ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இது ஒரு லாங் வீடியோ. இந்த வீடியோவில் நான் Friday பௌர்ணமி அன்னைக்கு அன்றைய நாள் ஃபுல்லாக நான் என்னுடைய ரொட்டீன் எப்படி இருந்ததுன்றதை தான் ஷூட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங்கே எழுந்து கோலம்லாம் போட்டு த செடிக்கு எல்லாமே தண்ணி போட்டாச்சு. செடி சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மழை வந்ததுனால ரொம்பவே க்ரீனிஷாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் தான் கொஞ்சம் பக்கெட்டு பாட்டு அதெல்லாம் வச்சு செடியெல்லாம் வச்சு வளர்த்துட்ருக்கேன். சரி டீ வைக்கலான்னு சொல்லி உள்ளே போனேன். உடனே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. எந்த கரண்ட் ஆஃப் ஆனாலும் நம்மளுக்கு டீ வச்சு இல்லை காஃபி வச்சு குடித்தாதான் அந்த அன்றைய நாளே ரொம்பவே பிரிஸ்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி டார்ச் போட்டு டீயும் வச்சாச்சு. டீ வைக்கும் போது இந்த ஸ்டோரி சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நாங்கள் சின்ன வயசுலலாம் தாத்தா பாட்டியெல்லாம் இரு தனியாக தான் இருந்தாங்க. அம்மா அப்பா நாங்கள் வந்து ஊருக்குள்ளே இருந்தோம். தாத்தா பாட்டி வந்து மெயின் ரோட்லேயே ஒரு கூரை வீட்டில் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டீ வைக்க மாட்டாங்க அடிக்கடி. கடைக்கு தான் நானும் என் தம்பியும் போனால் கடைக்கு போக சொல்லி ஒரு சின்னதாக ஒரு டீப்பன் மாதிரி கொடுத்து அனுப்புவாங்க. நாங்கள் என்னென்னா, கண்ணன் தாத்தா கடையில் போய் டீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி தாத்தாவோ இல்லை பாட்டி சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. அங்கே போனோடனே அந்த தாத்தா என்ன பண்ணுவார், எனக்கும் என் தம்பிக்கும் ஃபஸ்ட்டு ஒரு வாழைக்காய் பஜ்ஜி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் டீயே கொடுக்குவார். சுட சுட அந்த வாழைக்காய் பஜ்ஜி அங்கேயே நின்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டீ வந்து டீ பண்ணில் ஃபில் பண்ணி கொடுப்பாரு. அப்புறம் தான் வாங்கிட்டு வருவோம். இப்போ தான் கேஸ் இருக்குது, அடிக்கடி நம்ம எந்த டைமுக்கு வேணால் டீ வச்சு குடிக்கிறோம். அப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து தான் குடிப்பாங்க தாத்தா பாட்டியெல்லாம். எங்களுக்கு அப்பத்துலேருந்தே டீ குடித்து பழக்கம். தாத்தா பாட்டி கூட இருந்தே டீ டீனா ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஊர்லலாம் நம்ம என்னென்னா எல்லாரையுமே வேறு கம்யூனிட்டியில் இருந்தால் கூட அத்தை மாமா சித்தி சித்தப்பா அந்த மாதிரி கூப்பிட்டு தான் பழக்கம். இப்போல்லாம் ரிலேட்டிவாக இருந்தால் கூட அங்கிள் ஆண்டின்னு சொல்லி எல்லாரையுமே அந்நியமாக கூப்பிடுற மாதிரி இருக்குது. சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விலாகில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறேன். இதில் வந்து ஒரு ரசம், சூப்பரான ரசம் ரெசிப்பியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதுனால கொஞ்சம் வீடெல்லாம் நீட் பண்ணிவிட்டு ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வந்து போய் தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டேன். தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து தலையை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி டவல் வச்சு தட்டி விட்டுட்டேன்னா எல்லா கொஞ்சம் சிக்கெல்லாம் அதிகமாக இருக்காது. கொஞ்சம் முடி எல்லாமே உதிரி உதிரியாக எல்லா முடியும் தனித்தனியாக நிற்கும். அதனால தான் அப்படி தட்டுறது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி பழைய ஸ்டோரியெல்லாம் வ்ளாகில் ஷேர் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு மிஸ் பண்ணாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அதெல்லாமே ஒரு ஒரு மெமரிஸ் இல்லையா? என் லைஃப்பில் இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் ஜாலியாக இருந்தோம். அதெல்லாம் மறக்கவே முடியாத ஸ்வீட் மெமரிஸ் ஸ்வீட் மெமரிஸை தான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஸ்டோரி சொல்லிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்ன டிஃபன் செஞ்சுருந்தேன்னா ரவை உப்புமா செஞ்சுட்டு ரைஸ், ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறமா வெண்டைக்காய் தொக்கு தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் பூஜை வெசல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி பௌர்ணமி இல்லையா பூஜை பண்ணலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். பூஜை வெசல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி டென் டேஸ் மேலே ஆகிடுச்சி. தீபாவளிக்கு க்ளீன் பண்ணுது. தீபாவளியிலேருந்து ஸ்ட சஷ்டிக்கும் அப்படியே பூஜை பண்ணிட்டு இருந்துட்டேன். இப்போ தான் இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி பௌர்ணமி இல்லையா, அதனால் பூஜையும் பண்ணலான்னு சொல்லி எடுத்து வச்சு பூஜை ப பூஜை பாத்திரத்தெலாம் வாஷ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு என்ன டிஃபன் சொல்லிட்டேன் இல்லையா, இன்றைக்கி மார்னிங்கே டிஃபனுக்கான ஒர்க்கு, லஞ்சுக்கான ஒர்க்கு எல்லாமே முடிச்சுட்டு பூஜைக்கான ஒர்க்கு செய்யும் போது நான் சிம்பிளாக தான் செஞ்சு பண்ணேன் டிஃபன் ஒர்க்கு. ஏன்னா பூஜை வேலையே ரொம்ப இருக்கும்னு சொல்லிட்டு பூஜை வெசல்ஸ் எல்லாம் கழுவுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பூஜை வெசல்ஸ் கழுவும் போது அது மேலே இருக்கிற பொட்டு எண்ணெய் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தான் என்னன்னாலும் புளி இல்லை எலுமிச்சை பழம் எது வச்சு தேய்க்கிறதுனாலும் ஃபஸ்ட்டு அந்த பொட்டு எண்ணெய் எல்லாத்தையுமே ப்ளெயின் வா வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த பொட்டல் அந்த குங்கம் எல்லாம் போய் அந்த சந்தில் வந்து விளக்கோடைய சந்துங்களில் அந்த சின்ன சின்ன இது இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் போய் உட்காராம இருக்கும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்தவுடனே நல்லா அந்த பொட்டெல்லாம் ப்ளெயின் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எதுனாலும் சபீனா இல்லை மஞ்சள் புளி எது வச்சு தேய்க்கிறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் தேய்க்கணுமே. நான் அப்படி தான் கழுவுவேன். அதனால தான் என்னுடைய விளக்கு இன்னமும் பளிச்சுனே இருக்குது. எந்த குங்கம் ஒரு ஒரு வீட்டில் விளக்குங்கெல்லாம் பார்த்தா எல்லா பக்கமும் குங்கம்லாம் போய் அந்த விளக்கு இடுக்கு சந்துலலாம் உட்காந்துருக்கும். அந்த மாதிரிலாம் என் விளக்குல இருக்காது. நான் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் எடுத்துருவேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி எலுமிச்சை பழம் வச்சு தான் தேய்ச்சிட்ருக்கேன். எலுமிச்சம்பழன்றதை விட இது எலுமிச்சை பழம் இல்லை, ஊர்லலாம் நார்தங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காய் இருந்தது. சரி அதையும் புளியும் வச்சு தேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வச்சு தேய்ச்சேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். நல்லாவே பளிச்சுன்னு இருந்தது. அதுவும் ஒரு புளிப்புத்தன்மையுடைய காய் தானே. அதை வந்து பக்கத்து வீட்டு ஆண்டி வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, ஜூஸ் பண்ணி குடிமான்னு சொல்லி. நான் ரெண்டு காய் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு காய் இருந்தது, அதை வச்சு தான் நான் இன்றைக்கி தேய்ச்சேன். ரொம்பவே பளிச்சுன்னு பளபளன்னு இருந்தது. நம்ம அப்பப்போ எடுத்து கழுவிட்டோன்னா எந்த ஒரு விளக்குமே அந்த க்ரீன் கலர் பாசை கட்டுறதுக்கு முன்னாடி கழுவிடணும். ஃபஸ்ட்டு க்ரீ பாசை கட்டுற வரலும் நம்ம விளக்கெல்லாம் எடுத்து அப்படியே வச்சிடக்கூடாது. நான் அப்பப்போ வாஷ் பண்ணிவிடுவேன். நான் வந்து குங்கும மஞ்சள் எப்படி வைப்பேன்னு ரொம்ப வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். நான் வந்து மஞ்சள் மஞ்சள் சந்தனம், அப்புறமா ஜவ்வாது, இது மூணையும் பன்னீரில் இல்லை ப்ளெயின் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வைப்பேன். ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். விளக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணுற வரலாம் அந்த குங்கும மஞ்சாவோட ஃப்ரெஷ்னஸ் வந்து கம்மியே ஆகாது. நான் இப்படி தான் வைப்பேனே. நான் வந்து பொட்டு வந்து அதிகமாகலாம் வைக்க மாட்டேன். ஒரு பதினோரு பொட்டு அந்த மாதிரி தான் வைப்பேனே நான். ஏன்னா ஒரு ஒரு வீட்டில் பா பார்த்துருக்கேன், நிறைய பொட்டு வச்சு அந்த விளக்குடைய அழகையே மறைச்சிருவாங்க.
நான் வந்து கம்மியாக தான் பொட்டு வைப்பேன். கம்மியாக பொட்டு வச்சாலும் அந்த விளக்குடைய அழகு தெரியணும், வில அந்த அம்மனுடைய சிலை தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக தான் வைப்பேன். ஒரு ஒரு வீட்டில் நல்லா பெருசு பெருசாக வச்சு அம்மனுடைய முகத்தையே மறைச்சிடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது, முகத்தை மறைக்கக்கூடாது. பெருசாக பொட்டு வச்சா கூட முகம் மறையிற மாதிரி பொட்டு வைக்கக்கூடாது. நான் வந்து குங்குமத்திலே மூணு வெரைட்டி குங்குமம் வச்சுருப்பேன். இது வந்து நல்ல மெரூன் கலர் குங்குமம். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பிளட்டு ரெட் கலர் குங்குமம். இன்னொன்று வந்து பிங்க்கு ரெட்டு மிக்ஸ் ஆன மாதிரி குங்குமம். எனக்கு வந்து இந்த பிளட் ரெட்டு குங்குமம் இருக்கு இல்லையா, அது வந்து நான் பூஜை சாமானெல்லாம் கழுவிட்டு அதுதான் பிளட் ரெட் குங்குமம் வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த குங்குமம் வந்து வாசப்படிக்கு வச்சுக்குவேன். அப்புறமா இன்னொரு குங்குமமும் வச்சுருக்கேன். எல்லா குங்குமம் எல்லா கோயில்லையும் போயிட்டு கொடுக்குற குங்குமத்தை எல்லாமே மிக்ஸ் பண்ணி அதை வச்சுருப்பேன். அது வந்து ரெகுலராக நான் வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். எல்லா கோயில்லையும் கொடுக்குறத அப்படியே ஒரு ஒரு இதில் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். பேக்கெட் பேக்கெட்டாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு பாட்டில், ஒரு பேக்கெட்டு, ஒரு பிளாஸ்டிக் பாக் ஒரு டப்பாவில் போட்டு சேவ் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி தான் நான் வைப்பேன். பாருங்கள், விளக்கு தங்கம் போல் எப்படி ஜொலிக்குது. எந்த ஒரு அழுக்குமே தங்காது. ச நம்ம ஃபஸ்ட்லேருந்தே அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும். முனையிலலாம் வந்து இந்த கா விளக்கோட இதிலலாம் இக்கட்லலாம் நம்ம நிறைய குங்குமம் உட்காந்துருக்கோம். அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்லேருந்தே அதை உட்கார விடாமல் க்ளீனாக கழுவிட்டோன்னா தங்கம் போல் ஜொலிக்கும் விளக்கு. ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி தான் கம்மியாக பொட்டு வச்சா அந்த விளக்கோட அழகு சூப்பராக தெரியும். அப்புறம் அந்த மெரூன் கலர் குங்குமம் எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா, ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மெரூன் கலர் குங்குமம் வச்சுட்டா ரொம்பவே பளிச்சுன்னு தெரியும். நான் இப்படி தான் குங்குமம் மூணுமே யூஸ் பண்ணுவேன். எல்லாமே ஒன்று ஒன்றுத்துக்கு யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம் எல்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பூஜை ரூம் தொடச்சிட்டு இன்றைக்கி கலசம்லாம் எடுத்து வாஷ் பண்ணலை. கலசம் அடிக்கடி வாஷ் பண்ண மாட்டேன். மந்த்லி ஒன்ஸ் ஒண்டி தான் கலசம் சேஞ்ச் பண்ணுவேன். வீக்லி வீக்லி பூஜை சாமானெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிப்பேன். ஏன்னா விளக்கு டெய்லியுமே ஏற்றுறோம் இல்லையா, ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கழுவுனாலுமே ஒரு மாதிரி விளக்கு ஏற்றுற இடத்துல பச்சை கலரில் ஆகிடுது. அதனால் வீக்லி வீக்ஸ் வீக்லி வீக்லி விளக்கு, தட்டு, அதுக்கப்புறம் பெல்லு, த சொம்பு இது ஒண்டியும் நல்லா கழுவிப்பேன். அப்புறமா வந்து வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலான்னு வந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு வந்தவொடனே என்ட்ரன்ஸில் இருக்கிற இந்த நிலைவாசலை எப்பயுமே நல்லா அழகாக வச்சுருந்தா நம்மளுக்கும் போய் வரும்போது நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். வாசலை பார்க்கும் போதே ரொம்பவே அழகாக ஒரு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே வாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சேன்னா நான் அதிகமாக தான் வைப்பேன். மஞ்சள் எல்லாமே நல்லா குழச்சிக்கிட்டு வாசப்படி ஃபுல்லாக நல்லா குழச்சி விட்ருவேன். அதுக்கப்புறமா தடவிட்டு நான் விரலில் இந்த நுனி விரலை ஒண்டி எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக லைன்ஸ் மாதிரி போட்டுருவேன். அது ஒரு டிசைனாக சூப்பராக இருக்கும் பார்க்கவே. அதுக்கப்புறம் நல்லா குங்குமம் எல்லாம் வச்சுட்டு சைடில் பூ எல்லாம் வைப்பேன். குங்குமே நான் வந்து ஒத்தப்படையில் தான் வைக்க பார்ப்பேன் அதிகமாக. நான் வச்சு வச்சு அந்த அடையாளமாக இருக்கும், அதனால் அந்த அந்த வச்சுருக்கிற இடத்துலையே வச்சு விட்டுருவேன். நான் இதில் சொன்ன மாதிரி நல்லா ரெட் கலர் குங்குமம் வச்சிருவேன். ஒன் வீக் ஆனாலுமே சைடில் இருக்கிற குங்குமம் எதுவும் ஆகாது. இந்த கீழே படியில் இருக்கிறது ஒண்டியும் கொஞ்சம் போக வர எல்லாம் கொஞ்சம் மெதிக்க மிதிக்க மாட்டாங்க. இது நம்ம ட்ரெஸ் பட்டே பாதி குங்குமம் வந்து கீழேயும் மேலேயும் இதாகிடும். அதனால நான் ஒரு நாள் முடிஞ்ச உடனே இன்றைக்கி பூஜை பண்ணுறோமா நாளைக்கே மெயின் படியில் இருக்கிறது ஒண்டியும் ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுருவேன். சைடில் வந்து ஒரு வாரம் ஆனாலும் எதுவும் ஆகாது. நான் வந்து இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டது என்னென்னா, மஞ்சளை வந்து சுமங்கலி பெண்கள் வந்து தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்தேன். அதிலேருந்து மஞ்சளை வந்து நான் அதிகமாக தாண்டறதில்ல. ஃப்ரைடே ஒண்டியும் விட்டுட்டு சாட்டர்டேக்கு எல்லாமே தொடச்சி விட்டுறது. சைடில் வண்டியும் அப்படியே இருக்கும். ஒன் வீக் ஆனாலுமே எதுவுமே ஆகாது. அதுக்கு மேலே கோலம் போட்டு விட்டுருவேன். கோலம் வண்டியுமே டெய்லியுமே வீடு துடைக்கும் போது கோலம் படியில் நல்லா போட்டு விட்டுருவேன். வாசல் படியில் எதுவும் ஆகாது. கோலம் வந்து டெய்லியுமே மாற்றிப்பேன் வாசல் படியில் தொடச்சிட்டு. இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு தாமரை பூ மட்டும் போட்டு விட்டுருந்தேன் வெள்ளிக்கிழமைன்றதுனால. அதிகமாக கோலம் போட முடியாது இதில் வந்து, எனக்கு ரொம்பவே குட்டியான படி தான், நிலைவாசல் தான், அகலம் கம்மி. அதனால் இதில் வந்து போட்டாலும் நிற்காது. இந்த கோடு மாதிரி போடுறது தான் அதிகமாக போட்டுருவேன். குங்குமம் எல்லாம் வச்சு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் இது காஞ்ச பிறகு நிலைவாசலை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போகும்போதும் வரும்போதும் நான் அதை ரசித்து ரசித்து பார்த்துட்ருப்பேன். நம்ம வச்சாலுமே நம்ம பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த சைடில் கோலம் போடும்போது அது ஒரு பூ வைக்கிற அளவுக்கு இடம் விட்டுட்டு தான் இந்த கோடுமே சைடில் போடுவேன். ஏன்னா பூ வந்து அந்த கோலத்து மேலே வைக்கும்போது அவ்வளோவா நல்லா தெரியாது. ஃபுல்லு ஒட்டி போட மாட்டேன். கொஞ்சம் அந்த பூ வைக்கிறதுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த லைனையுமே பார்டராக போட்டு விடுவேன். இன்றைக்கி வந்து சாமந்தி பூ இருந்ததுனால சாமந்தி பூ இல்லை ரோஸு இந்த மாதிரி ஒரு ஒரு பூவை வந்து அஞ்சு பூ வச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் மஞ்சள் மஞ்சள் தடவின எலுமிச்சைப்பழம், மஞ்சள் தடவின ரைட் சைடில் வந்து மஞ்சள் தடவின பாதி எலுமிச்சை பழமும், லெஃப்ட் சைடில் வந்து குங்குமம் தடவின பாதி எலுமிச்சை பழத்தையும் வச்சு விட்டுடுவேன். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம பெயிண்டில் போட்டால் கூட இப்படி இருக்காது.
நம்ம அப்பப்போ கையிலே போடும்போது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். அப்புறமா இதில் சென்டரில் கொஞ்சமாக குங்குமம் வச்சுருந்தேன். என்ன டிக் டெக்கரேஷன் பண்ணாலும் இன்னும் பண்ணலாம் பண்ணலான்னு தோன்ற ஒரே விஷயம் இந்த பூஜை ஒர்க் ஒண்டி தான். எவ்வளவு பண்ணால் கூட திருப்திகரமாக பண்ணாலும் இன்னும் இனோவேட்டிவாக என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் எனக்கு மனசுக்கு தோண்டிகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெள்ளை சாமந்தி பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாமி ஃபோட்டோவுக்கு விளக்குக்கெல்லாம் வைக்கும் போது இந்த மாதிரி மூணு பூ இல்லை அஞ்சு பூ வச்சு இந்த மாதிரி திண்டு மாதிரி சுற்றிட்டு விளக்குக்கெல்லாம் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா பண்ணி பார்த்துருக்கேன். நானும் இன்னமும் அதே தான் கண்டினியூ பண்ணுறேன். கட்டியிருந்தால் கட்டுனதே வச்சுருவேன். இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஒரு பூ இருக்கும்போது திண்டு மாதிரி சுற்றிட்டு சென்டரில் குங்குமம் வைக்கும்போது வெள்ளை சாமந்தி பூவுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பார்த்து வைக்கிறதுக்கு. சூப்பராக இந்த மாதிரி சுற்றிட்டு வைக்கும்போது அடிக்கடி விளக்குலேருந்து கீழே விழவே விழாது. சூப்பராக அப்படியே உக்காந்துட்ருக்கும். எனக்கு அதனால ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சுற்றிட்டு வைக்கிறது. ரெண்டு விளக்குக்குமே அந்த மாதிரி சுற்றிட்டு வச்சுருவேன். எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒன்று தான் வச்சுருந்தாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்த பிறகு எனக்கான ஒரு விளக்கும் ஏறி ஏற்றணும், மருமகள் மாமியார் ரெண்டு விளக்குமே ஏறியணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால எனக்கு கல்யாணத்துக்கு கொடுத்துருந்த விளக்கும் எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டே ஏற்றிட்டு இருந்த விளக்கையும் வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு சைடில் விளக்கு வச்சுருக்கேன். இன்னொன்று ஓம் சக்தி விளக்கு, ஓம் போட்டு ஓம் சக்தி சூலம் இருக்கிற விளக்கும் வச்சுருக்கேன். மொத்தம் அஞ்சு விளக்கு வச்சுருக்கேன். இன்னொரு வீடியோவில் நான் பூஜை ரூமில் எந்தெந்த ஃபோட்டோஸ் எந்தெந்த சிலைகள் எப்படி வச்சுருக்கேன்றதை டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பூஜை ஒர்க்கு கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் பார்க்க வேண்டியது இருந்தது, அதனால் பார்த்துட்டு இருந்தேன். தலையுமே காய் காஞ்சிடுச்சு இந்த பூஜை ஒர்க்லேயே. நான் வந்து நல்லா ட்ரை பண்ணி விட்டுருவேன் தலையை வந்து டவல். அதுக்கப்புறமா அதிகமாக நான் வந்து ட்ரையர் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். நேச்சுரல் சன்லைட்லேயே யூஸ் ப காய வைக்கணும்னு தான் நினைப்பேனே. என்னைக்காச்சும் ஈவினிங்கில் லேட்டாக குளிக்கும் போது ஒண்டியும் ட்ரையர் வச்சு காய வச்சிருவேன். ஏன்னா ரொம்ப தலை வலிக்கும், தலை பாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற டைம்லலாம் கொஞ்சமாக மேலே போய் நின்றுட்டு ரெண்டு பக்கமும் இந்த சைடில் பாதி முடி அந்த சைடில் பாதி முடி எடுத்து விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நின்னேன்னா நல்லாவே தலை காஞ்சிடும். பாருங்கள் பூஜை ரூம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு பூஜை ரூம் பேசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். நம்ம வந்து எந்த அளவுக்கு மனசார செய்கிறோமோ பூஜைக்கான ஒர்க்கு, அந்த அளவுக்கு பூஜை ரூம்லேருந்து வார்த்தைகளை வர மாதிரி எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு அழகாக பூஜை ரூம் பேசும். இன்றைக்கி விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு எனக்கே ரொம்பவே பிடிச்சிருந்தது. எப்பயுமே ஒரு ஒரு வேலையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி செய்கிறதுனால அது எனக்கு கஷ்டமாகவே தெரியாது. ஒரு சிலரை பார்த்துருக்கேன், பூஜை சாமான் கழுவணும், பூஜை ஃபோட்டோ துடைக்கணும் அப்படின்னு ரொம்பவே சலிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா பூஜை ரூம் பண்ணுற வேலையே அதிகம் அப்படின்வாங்க. எனக்கு வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் பூஜைக்கான ஒர்க்கு அப்படி தான் தோணுமே. எந்த ஒரு வேலையுமே பிடிச்சி செஞ்சால் சீக்கிரமாகவும் செஞ்சுடுவோம். அதுக்கப்புறமா மன மனசு நிறைவாகவும் இருக்கும்.
சரி, இது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன். இப்போ வந்து பூஜைக்கான ஒர்க்கு தான் முடிஞ்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பௌர்ணமின்றதுனால சிவனுக்கான ஸ்லோகங்கள் கொஞ்சம் சொல்லிவிட்டு, இன்றைக்கி அன்னாபிஷேகமும் கூட. நான் வந்து இன்றைக்கி கோவில் போகலான்னு நினச்சேன், ஆனால் போக முடியல. ஈவினிங் மேலே மழை வந்துடுச்சு. இங்கே வந்து க எங்கே அன்னாபிஷேகம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பக்கத்தில் இருக்கிற சிவன் பிள்ளையார் கோவில்லே சிவனுடைய சிலை இருந்தது. சரி, ஜஸ்ட்டு அங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் போக முடியல. ஈவினிங் மேலே கோவில் போகலான்னு நினைக்கிற டைமில் மழை வந்துடுச்சு. சரி, வீட்லேயே சாமி கும்பிட்டுலான்னு சொல்லி காலையில் சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் மேலேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க்லாம் இருந்தது. தையல் அடிக்க ஒரு கொஞ்சம் புடவை நைட்டி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதையுமே வந்து உட்காந்து ஸ்டிச் போட்டு எடுத்து கையோடையும் மடிச்சிடலாம், அங்கேயே வைக்க வேணாம், மடித்து எடுத்து கவரில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருந்த துணியெல்லாம் ஸ்டிச் போட்டுட்டு மடித்து கவரில் வச்சாச்சு. நான் மோஸ்ட்லி மதியானத்தில் தூங்க மாட்டேன், ஏன்னா தூங்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன்னா அதே பழக்கமாகிடும் ஒரு நாள் தூங்கினா அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்க மாட்டேன். எனக்கு என்னைக்காச்சும் டயர்டு இருந்துச்சுன்னா ஒண்டியும் நான் எந்த வேலை இருந்தாலுமே ஃபஸ்ட்டு போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மிச்சம் இருக்கிற வேலையை பார்ப்பேன். நான் அப்படி தான், எனக்கு எப்பயுமே எக்ஸ்ட்ரீமாக தான் நான் இருப்பேன். ஒன்று இந்த சைடில் இருப்பேன், இல்லை அந்த சைடில் இருப்பேன். என்றைக்குமே சென்டரில் இருக்கவே மாட்டேன். அந்த மாதிரி தூக்கம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு போய் தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா ஒர்க்கையுமே பார்ப்பேன். இன்றைக்கி வந்து எல்லா ஒர்க்கையுமே கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன், மதியானத்துக்குள்ளேயே முடிச்சிட்டேன். மத்தியானம் வந்து கொஞ்சம் வீடியோலாம் ஷூட் பண்ணதெல்லாம் எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்து எடிட் பண்ணிகிட்ருந்தேன். நைட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதுதான் வந்து ஸ்டிச் போட்டு எல்லாத்தையும் எடுத்து மடித்து அவங்க கவரில் வச்சுட்டேன். சூப்பரான ரசம் ரெசிபி ஷே ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரசம் தான் இது. இது வந்து ஒரு தக்காளி ரசம். மூணு தக்காளியை வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். நான் கம்மி குவான்டிட்டியில் செய்கிறேன். அதிகமாக வேணும்னா ஒரு உங்களுக்கு எந்த குவான்டிட்டிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தக்காளியை வந்து அதிகப்படுத்திக்கிங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தக்காளியை வந்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகும் போது தோலெல்லாம் தானாக பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு ஆற வச்சிடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேயே போட்டால் மிக்சி நல்லா தெறிச்சிடும் மூஞ்சிக்கு. அப்புறமா இந்த தோலை வந்து கொஞ்சம் சூடு ஆறினோடனே தோலை பிரிச்சுட்டு தக்காளி ஒண்டியும் போட்டு மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஃப்ரெஷ்ஷாக வீட்டு முன்னாடியே கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே வந்துருந்து அதெல்லாம் வாங்கிட்டு கையோடையே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லாமல் சாம்பார் வச்சிருவேன். ஆனால் ரசம் மட்டும் எனக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லாமல் வைக்கவே தெரியாது. வைக்கும் வச்சாலும் எனக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டால் தான் ரசத்துக்கு மணமே. அதனால் ஃப்ரெஷ்ஷாக வந்ததா வீட்டில் இருந்தது, ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததையே போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பரவாயில்ல, கொத்தமல்லி வந்து பத்து ரூபா, கருவேப்பிலை வந்து அஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். சரி, ரசம் தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டு ரெண்டு பச்சை மிளகா, நாலு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு பச்சை மிளகா வச்சு இந்த ரசத்துக்கு போடணும், தக்காளி ரசத்துக்கு. கருவேப்பிலை போட்டுட்டேன். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அது பொரியணும், பொரியிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கலாம். ரசம் பவுட்ரு போட்டு தான் இன்றைக்கி ரசம் செய்ய போகிறேன். ஆனாலுமே ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பூண்டு, ஃப்ரெஷ்ஷாக மிளகு, ஜீரகம் இடித்து தான் நான் போடுவேன். ஏன்னா அந்த ஃப்ரெஷ் ஃப்ளேவர் வந்து ரசம் பவுடரில் கிடைக்காது. ஆனாலும் ரசம் பவுட்ரு போடுவேன் கொஞ்சமாக, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இந்த ரசம் பவுட்ரு வச்சு தான் அம்மா ரெடி பண்ணி கொடுத்த ரசம் பவுட்ரு வச்சு தான் இன்றைக்கி ரசம் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி இடித்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரசம் பவுட்ரு இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரசம் செய்கிற டைமில் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் பூண்டு மூணுத்தையும் சேர்த்து குட்டி உரல்ல இடிச்சிட்டு போட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தக்காளி கூட அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சியில், அதிலே நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தான் இருக்குமே, இது கூட புளி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் தக்காளி ரசத்தில் நான் புளி ஆட் பண்ணவே மாட்டேன். வெறும் தக்காளியோட புளிப்பே போதும் அப்படின்னு சொல்லி தான் செய்வேன். இன்றைக்கி வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். நல்லா கொ எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கிட்டு உப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு கொதி வந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. இது புளி சேர்க்கல இல்லையா, அதனால் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சமாக ரசம் பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாம் சே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்தாலும் பிரச்சனை, அதிகமாக கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி அந்த மாதிரி விட்டு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, எங்களுக்கு இஷ்டத்துக்கு போட்டுக்குங்க. ரசத்துக்கு கொத்தமல்லி எதுவுமே ஆகாது, நல்லா வாசனையாக இருக்கும். நான் நிறைய போடுவேன் கொத்தமல்லி ரசம் வைக்கும் போது மட்டும். இலை போடுறத விட கொத்தமல்லியோட தண்டு போட்டால் ரசத்துக்கு ரொம்பவே டேஸ்ட் அதிகம். அது இல்லாமல் வாசனையாகவும் இருக்கும். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நுர வர அளவுக்கு விட்டு ஒரு கொதி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க வந்து வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். என்னடா மத்தியானமும் வெண்டைக்காய் தொக்கு நைட்டும் வெண்டைக்கான்ட்டு நினைக்காதீங்க. ஏன்னா வெண்டைக்காய் வந்து வாங்கி ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே செஞ்சிடணும், இல்லைன்னா முத்திடும். நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன் வெண்டைக்காய், சீக்கிரமாக செஞ்சிருவேன் வெண்டைக்காய் மட்டும்.
ரைஸ் வச்சாச்சு. எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக நைட்டில் டிஃபனை விட இந்த மாதிரி ரைஸ் ஐட்டம் சாப்பிட தான் இஷ்டப்படுவாங்க. ஏன்னா மத்தியானம் வந்து ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு வர மாட்டாங்க, அதனால் நைட்டில் ரைஸ் சாப்பிடணுன்ட்டு இஷ்டப்படுவாங்க. கொஞ்சம் துணி மடிக்கிற வேண்டிய வேலை இருந்தது, அதெல்லாம் மடித்து வச்சுட்டேன். சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இப்போ அதிகமாக வைரல் ஃபீவர் பரவுதுன்னு சொல்கிறாங்க, எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோஸ் வரும், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய், அடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம்.